வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். ஆஜர் பட்டாதாரருக்கு எதிராக வேறொரு நபருக்கு முன்பத்திரம் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஆஜர் பட்டாதாரர்னா என்ன அப்படின்னா, நில உடைமை மேம்பாட்டு திட்டத்தில் பட்டா வழங்குவதற்காக ஃபீல்டுக்கு வந்த பொழுது, களப்பணியாற்றி விசாரணைக்கு வந்த பொழுது, அப்பொழுது யார் பூமியில் சுவாதீனத்தில் இருந்தார்களோ, அனுபவத்தில் இருந்தார்களோ அவர்கள் பெயருக்கு பட்டா இறக்கப்பட்டு அவர்கள் பெயரில் இன்று வரை இருப்பதற்கு பெயர் ஆஜர் பட்டாதாரர் அப்படின்னு பேர். ஆஜர் பட்டாதாரர் கடந்த நாற்பது ஆண்டுகளாக அந்த நிலத்தை அனுபவித்து வருகின்றார். ஆஜர் பட்டாதாரருடைய தாத்தா இப்பொழுது அந்த ஆஜர் பட்டாதாரருடைய பேரனோ அல்லது மகனோ அந்த சொத்துல அவங்க நிற்கலாம். இந்த நிலையில ஆஜர் பட்டாதாரருக்கு முந்தி, குடியாருக்கு முந்தி அந்த நிலம் வேறு ஒருவருக்கு கிரயம் மூலமாக பாத்தியப்பட்டது. அவரிடம் பத்திரம் இருக்கிறது. அந்த பத்திரத்தின் அடிப்படையிலே அவர் இந்த நிலம் என்னுடையது, இந்த நபருடைய ஆஜர் பட்டாதாரருடைய பெயரை, பட்டாவை, ஆப்பதிவேட்டில் இருக்கின்ற பெயரை எல்லாம், யூடிஆரில் இருக்கின்ற பெயரெல்லாம் நீக்க வேண்டும் என்று மாவட்ட வருவாய் அலுவலரிடம் யூடிஆர் கரெக்ஷனுக்கு மனு செய்ய வேண்டும். அப்படி ஆஜர் பட்டாதாரர் எதிராக பத்திரம் வைத்திருந்தால் முதலில் ஆஜர் பட்டாதாரர் அந்த பத்திரத்தை நகல் போட்டு எடுத்து, பதிவு அலுவலகத்தில் நகல் போட்டு எடுத்து, அந்த பத்திரத்தில் சொத்து விவரத்தில் அது ஈசா இனாம் சர்வே என்று இருக்கிறதா பார்க்கணும்.
ஏன் பார்க்கணும்? அது நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், மூன்று வகையான சிலபஸ் இருந்து நில உரிமையிலன்ட்டு. அந்த பத்திரம் பழைய நில உரிமையை பேசுவதாக இருக்கலாம். அதில் அவருக்கு மேல்வார உரிமையோ அல்லது குடிவார உரிமையோ இருக்கலாம். அது அந்த பத்திரத்தை மட்டும் பேசும். ஆனால் உங்களுக்கு அல்லது உங்களுக்கு முன்னாடி அந்த இடத்த செட்டில்மெண்ட் ஆகி உங்களுக்கு அதற்கப்புறம் செட் யூடிஆரில் வந்திருக்கலாம். அப்போ முதலில் அவருடைய பத்திரத்தில் இருக்கின்ற நில உரிமை என்ன அப்படின்னு பார்க்கணும். நேராக மாவட்ட வருவாய் அலுவலரிடமும் கோட்டாட்சியரிடமும் விசாரணைக்கு போனீங்கன்னா பத்திரம் அவங்க கிட்டது அவங்களுக்கு தான் உரிமை அப்படின்னு அறிக்கை எழுதிவிட முடியாது. ஏன்னா பத்திரங்கள் அந்தந்த காலகட்டங்களில் பல்வேறு நில உரிமைகளை பேசுகிறது. பதிவுத்துறை ஸ்டாண்டிங் ஆர்டரில் அந்த காலத்தில் அந்த பத்திரத்தில் பத்திர நம்பருக்கு முன்னாடி ஏ, ஏ இசட், இசட் இப்படி என்றெல்லாம் போடப்பட்டிருக்கும். அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த நில உரிமை சம்பந்தப்பட்ட குறிப்புகள் அது. இப்பதான் பத்திர நம்பர் மட்டும் போடுறோம். அதுல அந்த காலம் அவங்க பதிவேட்டில் வச்சிருப்பாங்க. அது என்ன வகையான பத்திரம், பத்திர நம்பரு பத்திரத்துல இருக்கும். அது என்ன வகையான பத்திரம் என்று பதிவுத்துறை பதிவேடுகளில் சார்பதிவாளர் அன்னைக்கு குறிப்பார். அப்ப நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஆஜர் பட்டாதாரருக்கு எதிராக முன்னாடி பத்திரம் இருந்தா முதல்ல அந்த பத்திரத்துல சொத்துல என்ன வகையான நில உரிமை இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். நான் அந்த காலத்துல ஜமீனு ஜமீன் பத்திரம், அதனால இந்த குடிவாரக்காரனுக்கு பட்டா கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால என்ன ப அந்த பத்திரம் செல்லுமா செல்லாதான்னு முடிவு எடுக்கணும். அப்புறம் அந்த பத்திரத்தை பத்தின குறிப்புகள் பதிவுத்துறையிலேயே அந்த பதிகிற அன்னைக்கே சார் பதிவாளர் அது என்ன வகையான பத்திரம் என்று அன்னைக்கு குறிச்சிருக்காரு. இன்னைக்கு ரெஜிஸ்ட்ராருக்கே அது தெரியாது, சார் பதிவாளருக்கு அது தெரியாது. இப்போ போய் கேட்டால் திருத்துன்னு முழிப்பாங்க. அது நம்ம ஆர்டிஐ வழக்காக்கி தேடி அதில் எடுக்கணும். அப்போ ஏறக்குறைய அந்த பத்திரத்துக்கு உயிர் இருக்கிறதா இல்லையா, செல்லுமா செல்லாதா போன்ற நடைமுறைகள் எல்லாம் நாம் அதில் தெரிஞ்சுக்கலாம்.
சரி, எல்லாம் தெரிஞ்சாச்சு. இப்போ ஆனால் ஆப்போசிட் பார்ட்டி பத்திரத்தை வைத்துக்கிட்டு டிஆர்ஓ கிட்ட எனக்கு இந்த நிலத்தில் உரிமை இருக்குது, வட்டாட்சியர் ஆர்ஐ டிடி எல்லாரும் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, பட்டா கேன்சல் பண்ணணும் அப்படின்னு வருதுன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? ஐயா, இது பத்திரம், இந்த பத்திரத்தில் பழைய பத்திரம், எனக்கு யூடிஆரில் பட்டா இறங்கியிருக்கு, அவருக்கு ஸ்ட்ராங்காக பத்திரம் இருக்குதுன்னு நம் உண்மைதான். ஆனால் அந்த பத்திரத்திற்கு உரிமை இருக்கிறதா? ஏன்னா அது பழைய நில நிர்வாக நில உரிமை செட்டில்மெண்ட் கால பத்திரம். சொல்ல வேண்டிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும். அது யூடிஆர் கால பத்திரம் அல்ல, செட்டில்மெண்ட் கால பத்திரம். அது அந்தந்த பகுதிகளிலே ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. கள்ளக்குறிச்சி ஜாகீர் இருந்த பகுதிகளெல்லாம், சேலம் இந்த பகுதிகளெல்லாம் வேறு விஷயம், திருநெல்வேலி பகுதியில் வேறு, தென் கன்னடம் சவுத் கனடாக்கு கீழே கிருஷ்ணகிரி இந்த பகுதிகளெல்லாம் வேறு, கொங்கு பகுதிகளில் வேறு, அப்படி அந்தந்த பகுதிகளில் வேறு வேறாக இருக்கிறது. அந்த பத்திரம் செல்லுமா செல்லாதா என்று முடிவெடுக்க வேண்டியது நீதிமன்றம்தான். ஆஜர் பட்டாதாரர் பேசணும். நீதிமன்றத்தோட உத்தரவு கட்டுப்படுகிறோம், அதனால் இதனை நீங்கள் நீதிமன்றத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணணும்னு சொல்லணும். மாவட்ட வருவாய் அலுவலரையோ கோட்டாட்சியரையோ உங்கள் பட்டாவிற்கு ஆஜர் பட்டாவிற்கு எதிராக எந்தவித உத்தரவையும் வழங்க விடாமல்கான வேலையை நீங்கள் பண்ணணும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, நீங்கள் பட்டா வச்சுருக்கீங்க, நீங்கள் அனுபவத்தில் முப்பது ஆண்டுகளுக்கு நாற்பது ஆண்டுகளாக இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் பழைய பத்திரம் வச்சிருக்கிறார் அப்படின்னா பதறக்கூடாது. அந்த பத்திரத்திற்கு உரிமை இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு அந்த பத்திரத்தில் இருக்கிற சரத்துகளையும் அதனுடைய தாய் பத்திர சரத்துகளையும் ஒழுங்காக உட்காந்து படித்து அதை கொண்டு வரணும். அடுத்து அந்த பழைய காலத்து நில உரிமை கணக்குகளெல்லாம் எடுத்து உங்கள் பகுதிக்குன்னு ஒரு வரலாறு உண்டு. அந்த பகுதியில் என்ன வகையான லேண்ட் டென்யூர் இருந்தது, அந்த பத்திரத்துக்கு அப்போ எவ்வளோ உரிமை இருந்தது, சுத்த அறுதி விற்கிற பத்திரமா அல்லது ஒரு லிமிட்டட் ரைட்ஸ் இருக்கிற பத்திரமா அப்படின்னு நாம் அதை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அது என்ன வகையான பத்திரம் என்று பதிவுத்துறையில் சார் பதிவாளரே அந்த காலத்தில் ஏழாவது களத்தில் அவர் வந்து ஏ இசட்டுன்னு எழுதுறாரு, எழுதியிருக்கிறாரு. அதை எடுத்து ஒப்பிட்டு பார்த்து அதற்கப்புறம் தான் நீங்கள் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு வந்து கவுண்டர் கொடுக்கணும்.
அடுத்து ஏற்கனவே இது போல் ஆஜர் பட்டாதாரர் இருக்கிறாங்க. ஆஜர் பட்டாதாரரே நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக அனுபவத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எதிராக பத்திரத்தை எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அன்சால்வ்டு டிஸ்பியூட்ஸ் இன் லேண்டு, அதனை நீதிமன்றத்தில் தான் தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு நில நிர்வாகத்துறை வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கெல்லாம் சர்க்குலர் அனுப்பியிருக்கு ஏற்கனவே. அப்போ அதெல்லாம் வச்சு நீங்கள் உங்களுடைய ஆஜர் பட்டாவை காப்பாற்றி உங்கள் சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த டியூட்டோரியல் நான் முடிக்கிறேன். அடுத்ததாக நிலத்தின் நலமறிய ஆவல் நிகழ்ச்சி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி பாண்டிச்சேரியில் நடக்கிறது. மாதந்தோறும் நிலத்தின் நலமறிய ஆவல் தமிழகத்தில் ஏதோ ஒரு பகுதியில் நடக்கிறது. அங்கு தேவைப்பட்டால் அந்த முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் உங்கள் ஆலோசனைகளை பெறலாம். தமிழகம் முழுவதும் இருந்து நேரடியாக சேவை அடிப்படையில், ஒப்பந்த அடிப்படையில் எனக்கு நீங்கள் வந்து நிலம் சம்பந்தப்பட்ட வேலைகளை, சிக்கல்களை எல்லாம் தீர்க்க வழிகாட்டுதலுக்கு நீங்கள் ஒப்படைக்கலாம். நிலம் உங்கள் எதிர்காலம், இது நான் எழுதின புத்தகம், பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, மொத்தம் ஆயிரத்தி நூறு பக்கங்கள், ஆயிரத்தி நூறு ரூபாய். இதனை நீங்கள் அமேசானில் வாங்கலாம். அலுவலகத்துக்கும் தொடர்பு கொண்டு நிச்சயமாக இந்த புத்தகத்தை நீங்கள் பெறலாம். இதன் மூலமாக நிலம் சம்பந்தப்பட்ட என்சைக்ளோபீடியா போல இது. உங்களுக்கு எப்போல்லாம் எந்த பிரச்சனை வருதோ அதை பற்றி ஒரு சின்ன அடிப்படை அதில் இருக்குது, புரிந்து கொள்ளலாம். அது மட்டும் அல்லாமல் இது எங்களை ஊக்கப்படுத்துவது. இது மட்டுமல்லாமல் இன்னும் முப்பத்தி ஆறு புத்தகங்களுக்கு மேல் ஆய்வு எழுதி கொண்டிருக்கின்றேன், ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றேன். மக்களுக்கு, நடுத்தர அடித்தட்டு மக்களுக்கு எளிமையான விஷ வா கொண்டு போய் சேர்க்குற வேலையை பார்த்துக்கிட்டோம். அப்போ அதற்கு நீங்கள் எனக்கு ஊக்கப்படுத்துவதற்கான வேலை தான் இந்த வேலை. அதனால் நிச்சயம் எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். பரஞ்சோதி பாண்டியன் டாட் இன் இது என்னோடய வெப்சைட்டு, அங்கே போங்க. இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன்.